அண்மைக்காலமாக கனடா உட்பட்ட வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக பல தமிழ் இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். கோடிக்கணக்கான பணத்தையும் இழந்து வருகின்றனர். இது தொடர்பில் போலீசார் பல்வேறு எச்சரிக்கைகளை விடுத்து வந்த போதும் பல தமிழர்கள் தொடர்ந்தும் ஏமாறும் சம்பவங்கள் நாளாந்தம் இடம்பெற்று வருகின்றது. அதற்கமைய கனடாவுக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோசடியான முறையில் தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 34 வயதான இளைஞனை விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞனை போன்று முக அமைப்பை கொண்ட இன்னொருவரின் கடவுச்சீட்டு மூலம் கனடா செல்ல முற்பட்டமை தெரிய வந்துள்ளது. கடவுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் தொடர்பில் குடிவரவு திணைக்களத்தின் கணனி கட்டமைப்பில் பரிசோதனை செய்யப்பட்டது. குறித்த கடவுச்சீட்டின் உண்மையான உரிமையாளருக்கு நாட்டை விட்டு வெளியேற தடை விதித்து திருகோணமலை நீதிமன்றம் விமான பயண தடை விதித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தரகர் மூலம் மோசடியான கடவுச்சீட்டு தயார்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக 1,30,00,000 ரூபாய் வழங்கப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.